Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். நம்மளுடைய பிள்ளைகளுக்காக நம்ம ஏறெடுக்கிற ஜெபத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எந்த வசனத்தின் அடிப்படையில ஜெபிக்க போறோம்னா, சங்கீதம் 119:125. இதுல பாத்தீங்கன்னா, நான் உமது அடியேன், உம்முடைய சாட்சிகளை நான் அறியும்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும். அப்படின்னா என்னன்னா, ஆண்டவர் செய்கிற நன்மைகளை, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அறிந்து கொள்ள அறியும்படிக்கு நாமும் சரி நம்மளுடைய பிள்ளைகளும் சரி உணர்வுள்ளவர்களா இருக்கணும். நிறைய முறை ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை உணர்வில்லாமல் நம்ம வந்து அதை வந்து நம்ம அதை பொருட்படுத்துறதே இல்லை. அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்றதும் கிடையாது. நம்மளை சுற்றிலும் அநேக சாட்சிகளை கர்த்தர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அதையும் அறிந்து கொள்ளாதபடிக்கு நிர்விசாரிகளாய் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சோ இன்றைக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொண்டவர்களாய் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களா இருக்கட்டும், நன்மைகளா இருக்கட்டும், சாட்சிகளா இருக்கட்டும், அதை அறிந்து கொள்ளக்கூடிய உணர்வுள்ள இருதயத்தை கொண்டவர்களாய் நாமும் நம்மளுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் மாற்றுவாராக. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உணர்வுள்ள இருதயத்தை எங்களுடைய பிள்ளைகளுக்கு நீ தருவீராக. ஆண்டவரே, அநேக சாட்சிகள், அநேக ஆசீர்வாதங்கள், அநேக ஆண்டவரே நன்மைகளை நீங்க எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சரி எங்க வாழ்க்கையிலும் சரி நீங்க செய்து கொண்டிருக்கீங்க. உணர்வற்ற இருதயத்தை கொண்டவர்களாய் நாங்கள் இல்லாதபடிக்கு உணர்வுள்ள இருதயத்தை எங்களுடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள, நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக. அந்த உணர்வுள்ள இருதயம் இருக்கும்போது தானே உமக்கு உண்மையா நாங்கள் நன்றி சொல்ல முடியும். அந்த உணர்வுள்ள இருதயம் இருந்தால் தானே உமக்கு பயந்து எங்களால் நடக்க முடியும். அந்த உணர்வுள்ள இருதயம் இருந்தால் தானே ஆண்டவரே எப்பொழுதும் உமக்கு பிரியமான பாத்திரங்களா நாங்கள் இருக்க முடியும். அந்த உணர்வுள்ள இருதயத்தை எங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் தருவீராக. ஆண்டவரே, உம்மை உணராத இருதயத்தை கொண்டவர்களாய் எங்களுடைய பிள்ளைகள் வாழ்ந்தது போதும் ஆண்டவரே. இந்த இரவிலிருந்து எங்களுடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை நீர் மாற்றுவீராக. உணர்வுள்ள இருதயத்தை எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் நீ தருவீராக. நன்றியுள்ள வாழ்க்கை வாழக்கூடியவர்களாய், நீ சொல்லுகிற வார்த்தைகளை உள்வாங்கி உணர்ந்து நடக்கிறவர்களாய், உணர்வுள்ளவர்களாய், எது தவறு எது சரி என்பதை உணர்ந்து நடக்கிற இருதயத்தை கொண்டவர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீர் மாற்றத்தை கொடுக்க விரும்புகிறீர். அந்த மாற்றத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீரே எங்களோடு இருங்க, வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.